அருணாச்சலம் நாற்பத்தி எட்டு வயது, திருச்சியில் அரசு பேருந்து டிரைவர். மஞ்சுளா நாற்பத்தி மூன்று வயது, அருணாச்சலத்தின் மனைவி. சமையலில் அதிசயம் நிகழ்த்தும் பெண்மணி. ரமேஷ் இருபத்தி இரண்டு வயது, அவர்களின் மூத்த மகன். பட்டம் முடித்துவிட்டு வேலை தேடிக்கொண்டிருக்கும் அருமையான மகன் ரமேஷ். கல்யாணி பதினேழு வயது, பள்ளி முடித்துவிட்டு கல்லூரிக்கு செல்ல விரும்புகிறாள். பாட்டி வீராத்தாலோ எழுபத்தி இரண்டு வயது, அருணாச்சலத்தின் அம்மா. பழமையான பாரம்பரியத்தை விரும்பும் ஒரு ஆள்தான் பாட்டி வீராத்தாள். முத்து மாமா மஞ்சுளாவின் சகோதரர் சென்னை அருகே வேலை செய்து கொண்டிருக்கிறார். திருச்சி மாவட்டத்தில் உள்ள மலைக்கோட்டை பக்கத்தில் உள்ள ஒரு சிறிய வீதியில் காலை ஆறு மணிக்கே ஒரு வீட்டு வாசலில் காஞ்சிபுரம் புடவையோடு வெண்ணிற சேலை படைப்பாளியாக இருக்கும் வீராத்தாள் மெல்ல சென்று வாசலில் தண்ணீர் ஊற்றி கோலம் போடத் துவங்கினாள். மஞ்சு, இவனுக்கு எப்பதான் வேலை கிடைக்கும் தெரியலையே என்று கூவிக்கொண்டே இருந்தாள் பாட்டி. அருணாச்சலம் அந்த வீட்டின் தலைவர் சிரித்தபடியே தலையை கிழக்கே திருப்பிக் கொண்டு தனது பழைய சேலூரடித்த பைக்கை கிளீன் செய்து கொண்டிருந்தார். அவர் ஒரு அரசு பேருந்து டிரைவர். ஆனால் கடந்த ஒரு மாதமாகவே இரண்டாவது டயரை மாற்றவே இல்லை. வேலை இல்லாத நாட்கள் இப்பொழுது பழக்கமாகிவிட்டது. மஞ்சுளா சமையலறையிலிருந்தாலும் கேட்காதவளாகவே இருந்து கொண்டிருந்தார். அவர் கையை தொட்டதும் ஒரு மணம் வீசியது. அது வெறும் சாம்பார் அல்ல, அது வீடு முழுக்க மகிழ்ச்சி பரப்பும் சாம்பார் வாசனை. அப்பா வா, டீ ஆயிடுச்சு என்று கல்யாணி குரல் எழுப்ப பின்பக்கமிருந்து ரமேஷ் தனது புத்தகங்களை தூக்கி கொண்டு வந்தான். அவன் முகத்தில் சோர்வு, ஆனால் நம்பிக்கை இரண்டும் கலந்தே இருந்தன. நம்ம ஊரு நல்லாதாம்பா இருக்கு, ஆனா என்னுடைய நண்பன் சொல்கிறான் சென்னையில தான் வாய்ப்பு இருக்காம். உன்னுடைய நண்பன் மகனும் போன வாரம் போயிட்டான்தானே என்று ரமேஷ் கூறினான். அருணாச்சலம் ஒரு நிமிடம் எதற்குமே பதிலளிக்கவில்லை. டீ கப்பை வைத்துவிட்டு மெதுவாக எழுந்து வீட்டின் மேல் மாடிக்குச் சென்றார். அங்கு இருந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் எடுத்த வீட்டு படத்தை கண்ணிமைக்காமல் பார்த்தார்.
அந்த நேரத்தில் வீடு முழுக்க உற்சாகம், உறவுகள், பாசம், கொண்டாட்டங்கள் நிறையவே இருந்தன. ஆனால் இப்பொழுது வேலை வாய்ப்புகள் குறைந்து வருகிறது. குடும்ப செலவுகளோ அதிகமாகிக் கொண்டே போகிறது. ரமேஷ் வேலை தேடிக்கொண்டிருக்கிறான். கல்யாணி படிக்க ஆசைப்பட்டாலும் நிதி குறைவாகவே உள்ளது. அந்த இரவுக்கு வீட்டு மொத்த உரையாடலும் சென்னைக்கு போவது சரியான தீர்வா என்பதிலேயே இருந்தது. அடுத்த நாள் விடிந்தது. அருணாச்சலம் ரமேஷை பார்த்து, ரமேஷ், உன் நண்பன் பிரவீன் அங்க வேலைக்கு சேர்ந்திருக்கானாமே. ஆமாப்பா, முதலாளி நல்லவங்க தான் போல இருக்கு. நானும் என்னுடைய சிவிய அனுப்பிட்டேன். ஒரு வாரத்துக்குள்ள இன்டர்வியூ வரும் என்று சொன்னான் ரமேஷ். அருணாச்சலம் மெதுவாக தலையசைத்தார். மஞ்சுளாவும் பாட்டியும் மௌனமாக இருந்தனர். ஆனால் மஞ்சுளாவின் கண்ணில் ஒரு துடிப்பு இருந்தது. நம்ம மாமா தானே அங்க இருக்காரு, அவர் துணை இருந்தா நம்ம சென்னையில இரண்டே வாரத்துல செட்டில் ஆகலாம். கொஞ்சம் மனசு துணிவா வைக்கணும், அவ்வளவுதான் என்று சொன்னாள் மஞ்சுளா. அருணாச்சலம் முதன் முதலில் புன்னகை செய்தார். சரி, பஸ்ஸில் நானும் போயிடுவேன். நீங்க ஒரு வாரம் கழிச்சு வரீங்களா? வீடும் நான் பார்த்துடுவேன் என்று சொன்னார் அருணாச்சலம். அந்த முடிவோடு ஒரு புதிய பயணம் துவங்கியது. திருச்சியில் உருவான அந்த குடும்பத்தின் கனவு சென்னை நகரின் இருபது மாடி வீடுகளின் நடுவே இடம்பெறும் என நம்பிக்கையோடு அவர்கள் தயாராக ஆரம்பித்தனர். சந்தோஷமாக. திருச்சி கந்தர் அடிகள் தெருவிலிருந்து அருணாச்சலம் தனது பழைய பிளாஸ்டிக் சூட்கேஸை தூக்கி கொண்டு பஸ்ஸுக்காக மெயின் ரோட்டில் நின்றார். மஞ்சுளா பக்கத்தில் நின்றார். பாட்டி வீராத்தாள் கண்களில் விழும் கண்ணீரை துடைக்கவும் இல்லாமல் அங்கேயே கோபத்தோடு நின்றிருந்தார். நம்ம ஊரை விட்டு போனாலே வாழ்க்கை இருக்கா? சென்னைன்னு சொல்லிக்கிட்டு பெரிய பில்லா மாதிரி இருக்கும். அங்க வசதி நம்ம வசதி இல்லாமலா இருக்கும் என்று வீராத்தாள் சொன்னாள். உடனே அருணாச்சலம், அம்மா, நம்ம பசங்களுக்காகத்தான் போறோம், அதுக்கு நீ நிம்மதியா இருக்கணும் என்று அருணாச்சலம் சொன்னதும் பஸ்ஸும் வந்தது. அருணாச்சலம் தனது பயணத்தோடு புதிய வாழ்க்கையை நோக்கி நகர ஆரம்பித்தார். சென்னை கட்டிடங்கள் அவருக்கு மிக அரிதாக இருந்தது. பழைய மாடி வீடுகள், மினி பஸ்கள், பெட்ரூம்கள் எல்லாம் டிவிலையில பார்த்த போலத்தான் இருந்தது. ஆனால் உண்மையில் அந்த காட்சி அவர் எதிர்பார்த்ததை விட வேறாகவே இருந்தது அருணாச்சலத்திற்கு.
முத்து மாமா மஞ்சுளாவின் சகோதரர் அங்கே சென்னையில் வசித்திருந்தார். பள்ளிக்கரணை அருகே ஒரு டூ பெட்ரூம் குடியிருப்பில் வசிக்கிறார் முத்து மாமா. அவர் ஒரு தனியார் கம்பெனியில் கொரியர் மேனேஜராக இருக்கிறார். கையால் டீ செய்யும் பொழுது அவர் சொன்னார், அண்ணா, நீங்க இங்க வந்தது நல்லதுக்கு தான் அண்ணா. இங்க வாய்ப்பு நிறையவே இருக்கிறது. கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும், ஆனா வீடு கிடைக்காது. வீட்டுக்கு பையன் கொடுத்தவங்க கூட இருக்காங்க. அருணாச்சலம் சிரித்து கொண்டார். அதெல்லாம் வேண்டாம், நம்ம நாலு பேரு வைக்கும் ஒரு சின்ன வீடு இருந்தா போதும், வேலை மட்டும் அமையணும் என்று சொன்னார் அருணாச்சலம். அடுத்த நாள் முதல் மாமாவின் ஸ்கூட்டரில் போய் வேலைக்காக விண்ணப்பிக்க ஆரம்பித்தார் அருணாச்சலம். நெல்சன் மன்றோடு, அண்ணா நகர், ஆவடி எங்கெங்க நேர்காணல் இருந்ததோ அவர் சென்றார் வேலைக்காக. ஆனால் ஓவர் ஏஜ், சென்னை லோக்கல் இல்லையா, டிரைவர் வேணும், ஆனா ஆட்டோமேட்டிக் கார் டிரைவர் வேண்டும் என்று பலவிதமான நெருக்கடிகள் அருணாச்சலத்தை வந்து சூழ்ந்தது. அந்த மாலை மெரினா பீச்சில் பொறுமையாக அமர்ந்தார் அருணாச்சலம். தொலைவில் ஒரு சிறுவன் சுண்டல் விற்க அருணாச்சலம் வாங்கி சிறிது சாப்பிட ஆரம்பித்தார். உங்க ஊர் எங்கண்ணா என்று சிறுவன் கேட்டான் சந்தோஷமாக. திருச்சி என்று சொன்னார் அருணாச்சலம். நீ என்று கேட்டார் அந்த சிறுவனிடம் அருணாச்சலம். பெரம்பலூர் அண்ணா, ஆனா இப்போ எல்லாம் நாங்க சென்னையில தான் இருக்கோம் என்று சொன்னான் சிறுவன். அருணாச்சலம் சிரித்து கொண்டார். தூரமாக அவருடைய திருச்சி நினைவுகள் மனதின் மூலையில் ஒளிந்து விட்டது போல் இருந்தது. ஒரு நாள் மாமாவின் சிபாரிசில் பள்ளிக்கரணை அருகே உள்ள ஒரு பஸ் டிப்போவில் அவர் நேர்காணலுக்கு அழைக்கப்பட்டார். அருணாச்சலம் சந்தோஷமாகவே அந்த நேர்காணலுக்கு சென்றார். அரசு ஓட்டுநரா, ஒரு இருபது வருஷம் அனுபவம் இருக்குமா என்று கேட்டனர். நம்ம பஸ் நிறுவனத்திற்கு நீங்க தான் தேவை, ஆனா ஒரு மாதம் டெம்போ டிரைவரா வேலை பார்க்கணும், பிறகு பஸ்ஸுக்கு போட்டுறலாம் என்று சொன்னனர் அருணாச்சலத்திடம். அருணாச்சலம் சந்தோஷமாக உடனே ஒப்பும் கொண்டார். அந்த வேளையில் அவருக்கு வேலையும் கிடைத்தது. அந்த நாளில் அவர் மஞ்சுளாவுக்கு அழைத்து சொன்னார், வேலை அமைஞ்சிருச்சு மஞ்சு என்று கூறினார் அருணாச்சலம். இப்போ வீடு பார்த்து உங்க எல்லாரையும் வர சொல்றேன். மஞ்சுளா புன்னகையோடு ச சந்தோஷமாக இருந்தார். பிறகு மஞ்சுளா சொன்னால், நாளை பக்கத்து வீட்டு அம்மாவும் வர சொல்லியிருக்காங்க, சென்னைக்கு நாங்க பஸ்ஸிலேயே வந்துடுவோம், பாக்கியமா வரட்டும் என்று சொன்னார்கள். திருச்சியிலிருந்து சென்னைக்கு பயணம் துவங்கிய பொழுது ரமேஷ் ஒரு சின்ன ட்ராலி பேக், அதில் ஒரு லேப்டாப் பேக் எடுத்திருந்தான். கல்யாணி தனது புத்தகப் பையை ஏந்தி கொண்டிருந்தாள். பாட்டி வீராத்தாலோ புழுதியும் கோபமும் கலந்த புன்னகையோடு பிளாஸ்டிக் பாட்டிலோடு எப்பொழுதும் போல நின்றிருந்தாள். மஞ்சுளா மட்டும் குழப்பமான மனதோடு இருந்தாலும் அமைதியாகவே இருந்தாள். சென்னை கடையன்பாக்கம் பஸ் டெர்மினல் அவர்கள் இறங்கிய பொழுது வெயிலின் தாக்கம் அவர்கள் முகத்தில் பதிந்தே விட்டது. இங்கதான் பசங்களெல்லாம் வேகமா நடந்துறாங்க பாட்டி சொன்னதும் கல்யாணி சிரிக்க ஆரம்பித்தாள். முத்து மாமா ஸ்கூட்டரில் அங்கு வந்தார். இரண்டிரு ட்ரிப்பெல்லாம் அவர்கள் அனைவரையும் தனது வீட்டிற்கு அழைத்து சென்றார். வீட்டில் உள்ள சிறிய ஹாலில் ஒரு பெரிய மாடம் வைத்திருந்தார் முத்து மாமா. அங்கேதான் மஞ்சுளா குடும்பம் தற்காலிகமாக தங்கவிருந்தது. அடுத்த நாள் அருணாச்சலம் மஞ்சுளா வீட்டுக்காக திரும்ப திரும்ப பார்க்க துவங்கினர். அருணாச்சலம் பார்வையாளர்களை எதிர்கொள்ளும் பொழுது சிறிது கோபமடைந்து விடுவார். ஆனால் மஞ்சுளாவோ சாமர்த்தியமாக பேசுவாள். அம்மா இல்லாம எப்படி வாழ்க்கை இருக்கு என்று தனக்குள்ளேயே நினைத்து கொண்டார் அருணாச்சலம். அவளோட சமையலு தான் நமக்கு ஆசிர்வாதம் என்று நினைத்தும் கொண்டார். இறுதியில் செங்குன்றம் பக்கத்தில் உள்ள ஒரு வாடகை வீடு கிடைத்தது. இரண்டு ரூம்கள், சிறிய சமையலறை, மூன்று சாளரங்கள், ஒரு சிறிய ரெண்டர் அவர்களுக்கு ஏற்றது போலவே தெரிந்தது. அருணாச்சலத்திற்கும் மஞ்சுளாவிற்கும் மிக மிக திருப்திகரமாகவே இருந்தது அந்த வீடு. இந்த வீட்டில தான் நம்ம கதையை ஆரம்பிக்கணும் போல என்று ரமேஷ் சொன்னான். மஞ்சுளா ஒரு பக்கத்து வீட்டு குடும்பத்தோடு பழகி சமையலின் மூலம் நெருக்கமாகிறாள். வெஜ் சாம்பார், இடியாப்பம், கார பாசிப்பருப்பு பிரியாணி என அடுத்த வீட்டு அம்மா கூட பாராட்டி விடுகிறாள் மஞ்சுளாவின் சமையலை பார்த்து. ரமேஷ் நேர்காணலுக்கு போகிறான். கம்யூனிகேஷன் ஸ்கில் இல்லைங்க என்று நிறைய பேர் கூறினார்கள். ஆனால் திரும்பவும் வழியில் வீடு திரும்பும் வழியில் ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கம்பெனியில் ஒரு மூன்று மாத பயிற்சி வேலை கிடைக்கிறது ரமேஷிற்கு. கல்யாணி ஒரு அரசு பள்ளியில் சேர்கிறாள். ஆனால் புது பள்ளி, புது மாணவர்கள், புது வழக்கம் அனைத்துமே அவளுக்கு சவாலாகவே இருந்தது. வீராத்தாள் வீட்டிலிருந்து வெளியே வர விரும்புவதே இல்லை. இங்க காக்கா கூட பேசுறதில்லை என்று புலம்பிக் கொண்டே இருந்தாள் வீராத்தாள். ஒரு மாதத்திற்குள் வீடு சுத்தம், பிள்ளைகளின் பள்ளி, வேலை, சமையல், வாடகை, மின்சாரம் அனைத்துமே ஓர் ஒழுங்கில் நகரத் துவங்கியது. அருணாச்சலம் இன்று முதல் அவரது டெம்போ வேலையிலிருந்து பஸ்ஸுக்கு பதவி அமர்த்தப்படுகிறார். இந்த வாழ்க்கை இப்பொழுதுதான் ஆரம்பிக்குது அருணாச்சலத்திற்கு.
நம்ம வேலை இப்பதான் ஆரம்பிக்குது என்று அருணாச்சலம் சொன்ன பொழுது மஞ்சுளா தன்னுடைய பூஜை அறையில் தேங்காய் உடைத்து சந்தன வாசனையில் வீடு முழுக்க ஈர்க்க வைக்கிறாள். இது ஒரு புதிய வாழ்க்கையின் துவக்கம் மட்டும்தான். இன்னும் பல சவால்கள், சந்திப்புகள், நகைச்சுவை, கண்களில் கண்ணீர் வர வைக்கும் சம்பவங்கள் காத்திருக்கிறது என்று பலரும் அறியவில்லை. சென்னை வாழ்க்கை எவ்வளவு வேகமாக நகர்கிறதோ அதே வேகத்தில் கல்யாணியின் மனமும் நகரத் துவங்கியது. பள்ளி, புத்தகங்கள், புதிய புதிய நண்பர்கள், ஆனால் மனதில் ஒரு தனிமை இருந்தது. சென்னையின் அரசு மேல்நிலை பள்ளி ஒன்றில் கல்யாணி சேர்ந்தாள். முதல் நாளே அவள் முகத்தில் தயக்கம் இருந்தது. ஆனால் கண்களில் எதிர்பார்ப்பு அதிகமாகவே இருந்தது. நீ திருச்சியில வந்த என்று பக்கத்து பெண் மாணவி ஒன்று கேட்டாள். ஆமாம் என்றாள் கல்யாணி மிக மெதுவாக. பரவாயில்ல, இங்கேயும் நல்லவங்க இருக்காங்க என்று அந்த பெண் கூறினாள். அவளுடைய பெயர் யாக்ஷிகா. உதவவும் முனைந்தாள். சில நாட்களிலேயே கல்யாணி பள்ளி நிர்வாகத்திலிருந்து சிறந்த பேச்சாளர் பரிசும் பெற்றாள். ஆசிரியர்களும் அவளுக்காக குரல் கொடுத்தார்கள். நீ ஏன் டிபேட்ல கலந்து கொள்ளக்கூடாது என்று கேட்டனர் கல்யாணியிடம். மஞ்சுளா மகிழ்ச்சியில் கண்ணீரே விட்டாள். என் பொண்ணு சென்னையில ஒளிர்றா. முகநூல்ல ஒரு விளம்பர நிறுவனம் பிக்சல் டெரா டிஜிட்டலில் ரமேஷ் ஒரு இன்டர்ன் வேலைக்கு சேர்ந்தான். சின்ன வேலை, ஆனால் அது ஒரு பெரிய வாசலாக இருந்தது ரமேஷுக்கு. ரமேஷின் தோழன் சதீஷ் சென்னை பக்கம் பிறந்தவன், உதவவும் செய்கிறான். நீ கொஞ்சம் இங்கிலீஷ் இம்ப்ரூவ் பண்ணு ரமேஷ் என்று சொன்னான் சதீஷ். கிளைண்ட் கால் வரும். ரமேஷ் தினமும் ஒரு பக்கம் வேலை, இரவு ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ் என்று தன்னுடைய வாழ்க்கையை நகர்த்த துவங்கினான். கல்யாணியின் புரட்சி போலவே ரமேஷும் ஒரு வளர்ச்சி பாதையில் பயணிக்கத் துவங்கினான். ஒரு நாள் ரமேஷின் மேனேஜர் பிரியங்கா, இருபத்தி ஆறு வயது, ரமேஷின் பவர் பாயிண்ட் பிரசன்டேஷனை பார்த்து நொடிக்கு மூன்று முறை குட் ஜாப் ரமேஷ் என்று கூறிக்கொண்டே இருந்தாள். அந்த நாள் ரமேஷ் ஒரு விசித்திர உணர்வோடு வீட்டுக்கு திரும்பினான். அதுதான் காதலின் முதல் நடுச்சுடர். பாட்டி வீட்டு நடுவே உட்கார்ந்திருந்தாள். காதில் ஹெட்போன் வைத்துக்கொண்டு ரமேஷ் ஜூம் கால் செய்து கொண்டிருந்தான். என்ன பாவம் இது, முகம் தெரியாதவங்களோட வேலை பேசிக்கிட்டு இருக்காங்க என்று பாட்டி கூறினாள். மஞ்சுளா சிரிக்க ஆரம்பித்தாள். இதுதான் இப்போ உலகம் அம்மா. நம்ம காலத்துல பெண்ணை நேரில் பார்த்து தான் பேசுவோம். ஆனா இப்ப காலம் வேறு மாதிரி ஆயிடுச்சு என்று கூறினாள் மஞ்சுளா சிரித்தபடியே.
இப்போலாம் முகநூல் தான் வேஷம் போடுது, பத்தாம் வகுப்பு முடிச்சா போதும் போல என்று மஞ்சுளா குழப்பத்தோடே கூறினாள். ஒரு நாள் கல்யாணி ஒரு திடீர் நிஜத்தை தெரிந்து கொள்கிறாள். அவளது தோழி யாக்ஷிகா ஒரு பிரைவேட் டியூஷன் சென்டர்ல வேலை பார்க்கிறாள் என்ற நிஜத்தை தெரிந்து கொள்கிறார் கல்யாணி. யாக்ஷிகா வீட்டின் நிலை மிக மோசம். படிக்க ஆசை இருந்தும் குடும்பத்தில் வசதி இல்லை. அந்த நாளே கல்யாணி தன்னுடைய படிப்பில் மட்டுமில்லாமல் மற்றவர்களுக்காகவும் பயணிக்க துவங்கிறாள். அந்த நிஜத்தை தெரிந்து கொண்ட பிறகு கல்யாணி அவளுடைய பள்ளியின் மாணவர் சங்கத்தில் சேரிட்டி கிளப் ஆரம்பிக்க சொல்கிறாள். வசதியில்லாத பசங்களுக்கு நூல்கள் சேர்க்கலாம் என்று புதிய ஐடியாவையும் கொடுக்கிறாள் கல்யாணி. அவளது ஆசிரியர் சிவராமன் சார் தன் கண்ணாடியை சற்று கீழே இழுத்துவிட்டு, இந்த பொண்ணு ஒரு நாள் மிகப்பெரிய பெரியவளாக போறா என்று சந்தோஷமாக கூறினார் சிவராமன் சார். ரமேஷிற்கோ பிரியங்காவின் அழகு, அவளது இங்கிலீஷ் ஃப்ளூயன்சி, அவள் ப்ராஜெக்டின் லீடர்ஷிப் எல்லாமே ரமேஷின் மனதை கவர்ந்து இழுத்தது. ஆனால் ரமேஷ் ஒரு நாள் மனதிற்குள் கேட்டான், அவள் என் லெவல்லையா இருக்கா? அவள் ஒரு மாடர்ன் சென்னை பொண்ணு, நானோ திருச்சி பையன். நமக்கு இடையேயான நிஜமான இது பாசமா இல்ல இன்ஃபாக்சுவேஷனா என்று அவனுக்குள்ளேயே கேட்டுக்கொண்டான் ரமேஷ். ஒரு நாள் பிரியங்காவிடமிருந்து ஒரு மெசேஜ் வந்தது ரமேஷிற்கு. Ramesh, let's have coffee tomorrow after work என்று அந்த மெசேஜ் வந்தது. ரமேஷின் மனம் தாண்டவம் ஆடியது. அது காதல் என்கிற வார்த்தையை இன்னும் சொல்லாமல் இருந்தாலும் அது காதல்தான் என்று மனதில் பட்டது ரமேஷிற்கு. அருணாச்சலம் வேலையை முடித்துவிட்டு வீடு திரும்பும் பொழுது மஞ்சுளா காஃபி வைத்துக்கொண்டு காத்திருந்தாள். இப்போ தெரியும் நம்ம வரவு சென்னையில தேடிக்கொண்டுதான் இருந்துச்சு என்று கூறினார் அருணாச்சலம். பக்கத்தில் கல்யாணி தனது பத்திரிகை கட்டுரையை எழுதி கொண்டிருந்தாள். கட்டுரையின் தலைப்பு, நான் திருச்சியில் பிறந்த சென்னையின் மாணவி.